ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 7ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 7வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னன் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். இதுவரை வாழ்த்தடங்கன் மாதே என்றும் நேரிழையாய் என்றும் முத்தன்ன வெண்ணகையாய் என்றும் ஏலக்குழவி என்றும் மானே என்றும் உறக்கத்தில் இருந்த பெண்களை எழுப்பிய கன்னியர் இப்பொழுது அன்னே என்று அன்பொழுக அழைக்கின்றனர். தாய் போன்றவளே என்பது இதன் அர்த்தம். இறைவனுக்கு அடுத்த நிலையில் பெருமையுடனும் மதிப்புடனும் நடத்தப்பட வேண்டியவள் தாய். அதனால் அன்னே என்று அழைத்தனர். இப்போது வீடு வீடாகச் சென்று உறங்கிக் கொண்டிருப்பவர்களை எழுப்பும் கன்னியர்கள் தாய் போன்றவளே என்று அழைத்து வீடுதோறும் செல்வதும் அவ்வீட்டிலுள்ள பெண்களை எழுப்புவதுமே எங்கள் கடமையாகிவிட்டது என்று சற்று அலுத்துக் கொள்கின்றனர். அதோடு தேவர்களுக்கெல்லாம் அரியவனும் ஒப்பில்லாதவனும் பெரும் புகழை உடையவனுமான சிவபெருமானின் அடையாளங்களான திருநீறு ருத்ராட்சம் அணிந்த அடியார்களை கண்டாலே சிவசிவ என்பாயே. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என நாம் சொல்லும்போது தீயில் இட்ட மெழுகு போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே என்று எழுப்ப வந்த கன்னியர்கள் உள்ளிருப்பவளை பார்த்து கூறுகின்றனர். இதற்கு உதாரணமாக பல பாடல்கள் நம் திருமுறையில் உள்ளன. நம் ஆளுடைய பிள்ளையாரான திரு ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய முதல் பாடலிலேயே இறைவனை பாடி அவரது சின்னங்களையும் முன்னிலைப்படுத்தியே பாடியிருப்பார். தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன் இதில் தோடுடைய செவி, விடையேறி, தூவெண் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி இவையெல்லாம் இறைவனின் அடையாளங்கள். இவ்வாறு அவனது அடையாளங்களை பிறரது வாயால் கேட்டவுடன் சிவசிவா என்று சொல்லி அன்பால் அகம் கழிந்து கசிந்துருகி நிற்க வேண்டும். சிவசிவ என்கிளர் தீவினையாளர் என்பது திருமூலர் வாக்கு. சிவாய நம என்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை நெஞ்சே என்றும் நம் சமயச் சான்றோர்கள் அருளியுள்ளனர். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது நம் சைவ பெருமக்களுக்கு மணிவாசகர் வழங்கிய தாரக மந்திரம். இனி பாடலுக்கு வருவோம். என் தந்தை எனது தலைவன் இனிமை பயக்குபவன் என்று நாங்கள் எல்லோரும் அவனது பெருமையினைச் சொன்னோம். அவ்வாறு நாங்கள் இறைவனைப் பற்றி சொன்ன பின்பும் கல் நெஞ்சம் கொண்ட பெண்கள் போல் உன் உள்ளம் உருகாதிருப்பதற்கு காரணம் உனது அறியாமையே. எனவே உன் அறியாமையை விடுத்து உடனே எழுந்திரு என்று தன் தோழியை எழுப்புவது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. தேவர்களே ஆனாலும் ஊனும் உள்ளமும் உருகி வழிபட்டால் மட்டுமே இறைவனை காண முடியும். அவ்வாறு இருக்கும்போது இறைவனை அடைய எந்த முயற்சியும் செய்யாமல் சோம்பிக் கிடப்பதால் பயனேதும் இல்லை என்பது இப்பாடலின் உட்கருத்து. அடுத்து திருப்பாவை பாசுரம் 7. கீசு கீசென்று ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆயச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்தைப் போலவே இந்த பாசுரத்திலும் இறைவனின் பக்தியில் திளைத்த ஒருத்தி அந்த பக்தி மயக்கத்தில் படுக்கையில் மெய்மறந்து படுத்து கிடக்கிறாள். எனவே ஆயச்சியர்கள் கூட்டமாக வீட்டின் வெளியே நின்று கொண்டு விடிந்து விட்டது, எழுந்து வா என்று அழைத்தும் உள்ளே இருக்கும் பெண் வரவில்லை. அதற்கு பதிலாக அவள் உள்ளே இருந்து கொண்டே விடிந்ததற்கு அடையாளம் என்ன என்று வினா எழுப்புகிறாள்.
உடனே வெளியில் இருக்கும் பெண் ஆனைச்சாத்தான் என்னும் கரிக்குருவி தன்னையொத்த குருவிகளுடன் பேசும் கீச்சு பேச்சு உன் காதில் விழவில்லையா என்று கேட்கிறாள். அதற்கு உள்ளே இருப்பவள் பதிலேதும் சொல்லாமல் போகவே வெளியே இருந்த பெண்ணுக்கு கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் வகையில் பேய்ப்பெண்ணே என்று அழைக்கிறாள். ஆனால் அடுத்த நொடியே கோபமாக பேசிவிட்டோமே, உள்ளே இருப்பவளை எப்படியாவது சமாதானப்படுத்தி margazhi நீராடலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமே என்று எண்ணி வெளியே இருப்பவள் அதிகாலை காட்சிகளை எடுத்து கூறுகிறாள். முதலில் வாச நறுங்குழல் ஆயச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ என்கிறாள். நறுமணம் வாய்ந்த எண்ணெயை தன் கூந்தலுக்கு பூசிக்கொண்டிருக்கும் ஆயர்குலப் பெண்கள் மத்தினால் தயிர் கடையும் ஓசை உன் காதில் விழவில்லையா என்கிறாள். அமைதியான காலை வேளையில் அந்த அமைதியை குலைத்து கொண்டு எழுகின்றது ஆயச்சியர் தயிர் கடையும் ஓசை. ஏன் இந்த அதிகாலையிலேயே தயிரை கடைகின்றனர் தெரியுமா? கண்ணன் எழுந்துவிட்டால் தங்களை வேலை செய்ய விடமாட்டான். தங்கள் மீது சாய்ந்து சாய்ந்து விளையாடி தயிர் கடைவதை தடுத்து விடுவான். ஆகவே அவன் எழுவதற்கு முன்பாக தயிரை கடைந்து விடுவோம் என்று கடைகிறார்கள். எப்படி தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்தார்களோ அதேபோல் இந்த ஆயர்குல பெண்களும் வேகமாக கைவலிக்க மறுபடியும் மறுபடியும் தயிரை கடைகிறார்கள். அப்படி கடைவதால் அவர்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் ஒன்றோடு ஒன்று உரசி கலகலவென ஒலி எழுப்புகின்றன. எனவே நாயக பெண் பிள்ளாய், அதாவது பெண்களுக்கெல்லாம் நாயகமாக இருப்பவளே, நாங்கள் அக்கேசவனை பாடி துதித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களின் துதியை கேட்டும் இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்கின்றனர். ஆனால் உள்ளே இருப்பவளிடமிருந்து இப்பொழுதும் மறுமொழி எதுவும் வரவில்லை. எனவே தேசமுடையாய், இதன் பொருள் ஒளி பொருந்திய முகத்தை உடைய பெண்ணே என்பது.
எனவே தேசமுடையாய் கதவை திறந்து பாவை நோன்பு நோற்க வாராய் என்று அழைக்கின்றனர். நாம் தினம்தோறும் இந்த பாடலை பாடி நம் உள்ளம் எனும் பாற்கடலில் அவனுடைய திருநாமத்தை உச்சரித்து வந்தால், கடைந்தால் தயிரிலிருந்து எப்படி வெண்ணெய் கிடைக்கிறதோ அதே போல இறைவனின் பேரருள் நமக்கு கிடைக்கும் என்பது உறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.